வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. இன்றைக்கு நாம் நினைத்ததை நடக்க செய்யக்கூடிய ஆல்பா தியானம் என்ற தத்து தத்துவத்தை பார்ப்போம். ஒரு செயலை செய்வதற்கு முன்பு அதை பற்றிய அடிப்படை புரிதல் வேண்டும். உலகின் அரி அளப்பரிய சக்திகளில் ஒன்றுதான் நமது ஆழ் மனது. அதனை உணர்ந்து அதை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதை பற்றி நாம் இந்த பதிவில் காண உள்ளோம். நம் மூளையில் உள்ள எண்ணங்களில் நான்கு நிலைகள் உள்ளது. அவை பீட்டா, ஆல்பா, தீட்டா மற்றும் டெல்டா ஆகும். இதில் இரண்டாம் நிலை தூக்க நிலைக்கும் விழிப்பு நிலைக்கும் இடைப்பட்ட நிலையில் வலது பக்க மூளையின் ஆழமான சக்தியோடு தொடர்புடையது. பீட்டா நிலை அலைகள் பதி பதினான்கிற்கும் மேற்பட்ட சிபிஎஸ் அலைகள், அதாவது சைக்கிள்ஸ் பர் செகண்ட் என்று சொல்லக்கூடிய அலைகள். நாம் பெரும்பாலும் இருப்பது இந்த அலைவரிசையில் தான் இருக்கின்றோம். அடுத்தது ஆல்ஃபா அலைகள். இவை எட்டிலிருந்து பதிமூன்று சிபிஎஸ். ஆல்ஃபா அலைகள் இது தூக்கம் வருவதற்கு முன்னாடியும் அரை தூக்கத்திலும் ஏற்படும் அலைகள். தியானத்தின் ஆரம்பத்திலும் இந்த மாதிரி அலைகள் ஏற்படும். அடுத்தது தீட்டா அலைகள் நான்கிலிருந்து ஏழு சிபிஎஸ் வரை உள்ள அலைகள். இவை வந்து குழந்தைகள்கிட்ட அதிகமாக காணப்படுகிறது. அதே சமயத்தில் ஆழ்ந்த தியானத்தின் போது வெளிப்படுது. டெல்டா அலைகள் நான்கு நான்கிற்கும் குறைவான சிபிஎஸ். அந்த டெல்டா அலைகள் பார்த்திங்கன்னா பிறந்து சில மாதங்களே ஆன குழந்தைகள்கிட்ட இருக்குது. யோகிகள், சித்தர்கள்கிட்ட இந்த அலைகள் காணப்படுது. ஆல்ஃபா தியானம் மூலம் நமது வலது பக்க மூளையோட செயல்திறனை வந்து அதிகரிக்க செஞ்சு நம்ம நினச்சதை அடையலாம். நம்ம அதிகமாக பீட்டா நிலையில் தான் இயங்குகிறோம். அதாவது சாதாரணமான அந்த கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதில் இயங்குறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒரு உதாரணத்தோடு பார்க்கலாம். இப்போ யானைக்கு வந்து சின்ன வயசில் காலில் சங்கிலி போட்டு கட்டிடுவாங்க. சின்ன வயசில் யானையினால் அந்த சங்கிலியை வந்து உடைக்க முடியாது. ஆனால் நாளாக நாளாக வந்து யானை வளர்ந்துடும். ஆனாலும் அதே சங்கிலியில் தான் யானையை வந்து கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. யானையால் இப்போ வந்து நினச்சதுன்னா அந்த சங்கிலியை வந்து தகர்த்து எறிய முடியும். ஆனால் யானை அப்படி செய்கிறதில்ல. ஏன் அப்படின்னா அதோட மனசில் வந்து சின்ன வயசுலேருந்தே அதை வந்து உடைக்க முடியாதுங்கிறது பதிவாயிடுச்சு. இதே மாதிரி தான் நம்மளும் நம்ம மனசில் பல்வேறு தேவையற்ற எதிர்மறையான பதிவுகளை வச்சுருக்கிறோம். நம்மளால் இவ்வளவு தான் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே நம்மளை வந்து அடக்கிடுறோம். இதுதான் வந்து நம்ம முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடிய ஒரு காரணமாக அமையுது. சரி, இதை எப்படி வந்து தவிர்ப்பது அப்படின்னு பார்த்தோம்னா, நமது வலது பக்க மூளையை வந்து ஊக்குவிச்சு அதனுடைய செயல்திறனை வந்து அதிகரிச்சிட்டோம்னா இந்த நிலையை தொடர்ந்து பழகிறதுனால நம்ம வந்து நினச்சதை வந்து செய்ய முடியும்.
ஆல்ஃபா தியானத்தை நம்ம செய்யறதுக்கு மனதிற்கு நிம்மதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். நம்ம நினச்ச லட்சியத்தை வந்ததன் மூலம் நிச்சயமாக அடையலாம். நம்ம மனசில் உள்ள எண்ணங்களை வந்து மற்றவங்கக்கிட்ட பேசாமையே அவங்களுக்கு தெரிவிக்க முடியும். நம்மளுடைய நேரத்தை வந்து சரியாக பயனுள்ள வரையில் உபயோகப்படுத்தலாம். எண்ணங்கள் மற்றும் செயல்களை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கிறதுக்கும் இந்த ஆல்ஃபா தியானம் வந்து நமக்கு உதவு ஆரோ உதவுது. அது மட்டும் இல்லாமல் மனச்சோர்வு மற்றும் உடல் சோர்வை வந்து மாற்றிக்கொள்ளலாம். இந்த ஆல்ஃபா தியானம் மூலம் நிம்மதியான உறக்கத்தையும் நம்ம பெறலாம். நமது அடுத்த வீடியோவில் வந்து இந்த ஆல்ஃபா தியானம் எப்படி செய்யுதுங்கிற ஒரு செய்முறையை நம்ம பார்ப்போம். வாழ்க வளமுடன்.